முதல் கட்ட தேர்தலை தொடர்ந்து இரண்டாம் கட்ட தேர்தலிலும் பாஜக பின்னடைவை சந்திக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பல்வேறு மாநிலங்களில் இந்தியா கூட்டணிக்கு சாதகமான சூழல் உருவாகியுள்ளதால் மோடியின் நானூறு இடங்கள் என்ற கனவு தகர்ந்து விட்டதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது.
முதல் இரண்டு கட்ட தேர்தல் நடைபெற்ற பல்வேறு மாநிலங்களிலும் பாஜக பின்னடைவை சந்திக்கும் என ஆங்கில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற்ற எண்பத்தி எட்டு தொகுதிகளில் அறுபத்தி இரண்டு தொகுதிகள் கடந்த தேர்தலில் பாஜக கூட்டணி கைப்பற்றியவை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கும் ஆங்கில ஊடகங்கள் அவற்றில் பல தொகுதிகளை பாஜக தற்போது இழக்கும் என கள நிலவரங்கள் கூறுவதாக குறிப்பிட்டிருக்கின்றன. குறிப்பாக கடந்த இரண்டு மக்களவைத் தேர்தல்களிலும் ராஜஸ்தானில் இருபத்தைந்து தொகுதிகளையும் மொத்தமாக கைப்பற்றிய பாஜக தற்போது பின்னடைவை சந்தித்திருப்பதாக கூறப்படுகிறது. பாஜகவுக்குள் அதிகரித்த உள்கட்சி மோதல், ஒன்றிய அரசின் அக்னிபாத் திட்டத்திற்கு எதிரான மக்களின் கோபம், டெல்லியில் போராடிய விவசாயிகளை பாஜக அரசு நடத்திய விதம் ஆகியவை பாஜகவுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. ராஜபுத்திரர்களின் போராட்டம், ஜாட் சமூகத்தின் பாஜக மீதான அதிருப்தி, கூட்டணி பலம் ஆகியவை இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக அமைந்துள்ளன. எனவே கடந்த இரண்டு தேர்தல்களைப் போலல்லாமல் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா போட்டியிடும் கோட்டா, ஒன்றிய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் போட்டியிடும் ஜோத்பூர், நாகவூர், பன்ஸ்வாரா, சிகார், பார்மர், ஜுன்ஜுனு, சுரு, தௌசா உள்ளிட்ட பதினோரு தொகுதிகளில் பாஜகவுக்கு கடுமையான நெருக்கடி ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராஜஸ்தான் மட்டுமல்லாது இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற்ற மராட்டியம், பீகார் மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணிக்கு சாதகமான சூழல் நிலவுவதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் ஆளும் கர்நாடகாவில் நலத்திட்டங்கள் காரணமாக அக்கட்சிக்கு ஆதரவு பெருகியிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் முதல் இரண்டு கட்ட தேர்தலுக்கு பிறகு நானூறு இடங்கள் என்ற பாஜகவின் கனவு தகர்ந்திருப்பதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் தெரிவித்துள்ளார்.
ഓരോ സ്ഥലങ്ങളിലും കൃത്യമായ അനാലിസിസ് പാർട്ടി നടത്തും. I told, I told first phase and second phase elections, our prospectus are very good, excellent. The reports from the field is very clear that first and second phase, Congress and India Alliance is doing well.
இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு வரும் செய்திகள் காங்கிரஸ் கட்சிக்கு ஊக்கம் அளிப்பதாக ஒன்றிய முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். தோல்வி பயம் காரணமாகவே மோடி அரசு என கூறுவதை நிறுத்திவிட்டு பாஜக அரசு என கூறி வந்த பாஜகவினர் நேற்று முதல் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு என சொல்லத் தொடங்கியிருப்பதாகவும் ப சிதம்பரம் கூறியுள்ளார். முதல்கட்ட தேர்தல் நடைபெற்ற ஏப்ரல் பத்தொன்பதுக்கு பிறகு குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கும் ப சிதம்பரம், அதுவரை காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை புறக்கணித்து வந்த மோடி ஏப்ரல் பத்தொன்பதற்கு பிறகு காங்கிரசின் தேர்தல் அறிக்கைக்கு முக்கியத்துவம் அளிப்பதாகவும் ப சிதம்பரம் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.